وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. صدق الله العظيم. وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, கடந்த வாரங்களில் கோபம் என்றால் என்ன, கோபம் எதனுடைய வெளிப்பாடு, கோபம் எதனால் ஏற்படுகிறது, கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் என்ன, கோபம் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறது, உளவியல் ரீதியான விளைவுகள் என்ன, மருத்துவ ரீதியான விளைவுகள் என்ன, மார்க்கம் தொடர்பான விளைவுகள் என்ன, உடல் சார்ந்த விளைவுகள் என்ன, உள்ளம் சார்ந்த விளைவுகள் என்ன என்ற போன்ற விடயங்களை நாங்கள் கடந்த வாரங்களிலே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று கோபத்தை எவ்வாறு கையாளுவது, அந்த கோபத்தை எப்படி நாங்கள் கண்ட்ரோல் பண்றது என்ற வழிமுறைகளை உளவியல் என்ன சொல்லுகிறது, மார்க்கம் எமக்கு என்ன சொல்லி தருகிறது போன்ற விடயங்களை பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ ஷதீத் பிஸ்ஸுர்ஆ, பலமிக்கவன், மிகவும் பலமானவன் என்பவன் ஒருவனை அடித்து வீழ்த்தக்கூடியவன் அல்ல. இன்னம ஷதீத் அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதப், யாரெல்லாம் கோபப்படக்கூடிய நேரத்திலே தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் கண்ட்ரோல்ல வச்சு கொண்டிருக்கிறாங்களோ, தன்னை செல்ஃபை யாரு கண்ட்ரோல்ல வச்சு கொண்டிருக்கிறாங்களோ இவர் தான் மிகவும் பலமிக்கவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே நேரம் அருள்மறையிலே ஒரு வசனம் இடம்பெறுகிறது, வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ், யாரெல்லாம் பெரும் பாவங்களை தவிர்ந்து கொள்கிறார்களோ, மோசமான தீய விடயங்களை யாரெல்லாம் தவிர்ந்து கொள்கிறார்களோ, இதா கதிபூஹும் யக்ஃபிரூன், அவர்களுக்கு கோபம் ஏற்படக்கூடிய நேரம் யக்ஃபிரூன், அவர்கள் பாவ மன்னிப்பை தேடுகிறார்கள். அப்ப இந்த குர்ஆன் வசனமும் இந்த ஹதீஸும் என்ன சொல்கிறது என்று சொன்னால், கோபம் என்பது கட்டாயம் கண்ட்ரோல் பண்ணப்பட வேண்டிய ஒன்று, கட்டாயம் கட்டுப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. கோபம் என்பது நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போன்று இது ஒரு மனித இயல்பு.
இது மனிதனுடைய சாதாரண உணர்ச்சிகளில் ஒன்று, இது வெளிப்படத்தான் செய்யும். கோபம் வெளிப்படவில்லை என்று சொன்னால் அப்நார்மல் பேசன் என்பதாக சொல்வார்கள். இவர் இயல்பற்ற மனிதன், சாதாரண ஒரு மனிதன் இல்லை. சாதாரண ஒரு மனிதருக்கு எப்படியும் கோபம் வந்தே ஆக வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது எவ்வாறு இந்த கோபத்தை தடுப்பது என்பதை இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. அதே நேரத்தில் மற்றொரு விடயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கோபப்படுவது தவறா? கோபம் எப்போது படுவது? எப்பொழுது கோபம் ஒரு மனிதனிடமிருந்து வெளியாகிற பொழுது பாரிய விளைவுகளையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தும் என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். மஹ்சூம் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண், மிகவும் செல்வந்தம், அதாவது ஒரு பெரிய பேக்ரவுண்ட். எப்படி பேக்ரவுண்ட் என்று சொன்னால் அந்த சமூகத்திலே தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஃபெமிலி பேக்ரவுண்ட் உடைய ஒரு பெண் ஏதோ ஒரு விடயத்தை திருடி விடுகிறாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்து பேசுவதற்காக வேண்டி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களே, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் திருட்டுடைய சட்டம், கையை வெட்டுவாங்க. இப்ப அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இந்த பெண்ணுக்கு கையை வெட்டாம இருக்கிறதுக்கு எப்படி சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒன்று பண்ணுங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பேத்து அப்படி என்று சொல்லி ஒசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப ஒசாமா ரலியல்லாஹு அவர்கள் பேத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி இந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண் ஏதோ திருடிட்டால் இவளுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் ஒன்று கொடுக்கலுமே யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் அப்படியே மாறி விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ் யா உசாமா, உசாமாவே, இறைவன் இதுதான் தண்டனை, இதுதான் தீர்ப்பு என்று வகுத்து வைத்திருக்கக்கூடிய இறைவனுடைய சட்டத்திலா நீங்க வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒன்று கேட்கிறீங்க என்கிட்ட, இப்படி ஒருத்தருக்காக நீ ரெக்கமெண்ட் பண்றீங்களே, இதுக்கு முன்னால உள்ளவர்கள் எல்லாம் அழிந்து போனது எதனால தெரியுமா? லவ் சரிக அஷ்ஷரீஃபு மின்ஹும் தரக்கூஹு, நல்ல பேக்ரவுண்ட் உள்ள நல்ல செல்வாக்குள்ள ஒருத்தர் திருடி விட்டார் என்று சொன்னால் அவர் அப்படியே விட்டுடுவாங்க, அவருக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் கிடையாது. வலவ் சரிக அத்தாயிஃபு மின்ஹும், அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பலவீனமான ஒருத்தர் ஏதோ ஒரு திருட்டில் ஏற்படுத்த திருடை செய்து விட்டார், திருடி விட்டார் என்று சொன்னால் அவரை தண்டிக்கிறாங்க. இதனால் தான் முன்னைய சமூகமும் அழிந்து போனது என்பதாக சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டுகிறார்கள். லவ் சரிகத் ஃபாத்திமா பின்த் முஹம்மத், முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா இந்த விடயத்தை செய்திருந்தால், ஃபாத்திமா கூட இந்த திருட்டை செய்திருந்தால், லகதஅது யதா, அவருடைய கரங் நான் வெட்டி இருப்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்ப இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறுகிறது. சொல்லுகிறார்கள், யஹ்மர்ரத் அல் ஐனா யஹ்மர்ரத் ஐனாஹு வஹ்மர்ரல் வஜ்ஹ், அவருடைய கண்களும் அவருடைய கன்னமும் சிவந்து விட்டது கோபத்தால். அப்ப எந்த நேரத்திலே இறைவனுடைய இந்த மார்க்க விழுமியங்களுக்கு, மார்க்க வரையறைகளுக்கு பங்கம் ஏற்படுமோ, எப்பொழுது மனிதர்கள் அஜாகிரதையாக இருக்கிறார்களோ இந்த நேரத்திலே கோபம் ஏற்பட வேண்டும். இறைவனுடைய அந்த தண்டனைக்கு பின்னால், இறைவனுடைய சட்டத்துக்கு பின்னால் மனிதனுடைய சட்டங்களை புகர்க்க முடியாது. இந்த நேரத்திலே கோபம் ஏற்பட வேண்டும். இது மனித இயல்பு. அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அவருடைய அந்த மஜ்லிஸிலே, ஹதராவிலே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு சஹாபி தோழர் வருகிறார். அவருடைய கையிலே மோதிரம் இருக்கிறது, இரும்பினாலான மோதிரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பார்த்து கோபப்படுகிறார்கள். முகம் அப்படியே சிவந்து விடுகிறது, கண்கள் சிவந்து விடுகின்றன. அந்த கையில் இருக்கக்கூடிய, விரலில் இருக்கக்கூடிய மோதிரத்தை அப்படியே அகற்றி தூக்கி எறிந்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅமிது அஹதுக்கும் இலா ஜம்ரா மினன் நார் ஃபயஜஅலுஹா ஃபி யதிஹி. யாரெல்லாம் நெருப்பு கங்கங்களில் தன்னை ஆக்கிக் கொள்ள விரும்புகிறார்களோ, நெருப்புல தன்னை யாரெல்லாம் வீழ்த்திக் கொள்ள விரும்புகிறார்களோ அவர்கள் இப்படியான மோதிரத்தை, இரும்பு மோதிரத்தை தன்னுடைய கரங்களில் போட்டுக் கொள்ளட்டும். அப்ப இந்த நேரத்தில் மார்க்க வரையறை எப்பொழுது மீறப்படுகிறதோ இந்த நேரத்துல கோபம் வருகிறது. அப்ப இப்படியான நிகழ்வுகள், இப்படியான சம்பவங்கள் கோபப்படுவதற்கு ஆகுமான இடங்கள். இந்த இடங்களில் கோபப்படத்தான் வேண்டும். எப்பொழுது மார்க்கத்துக்கு முரணான சம்பவங்கள் நடக்கிறதோ, எப்பொழுது தன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறதோ, எப்பொழுது தன்னுடைய மார்க்கத்துக்கும் இபாதத்துக்கும் தன்னுடைய அமல்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், சம்பவங்கள் நடைபெறுகின்றனவோ அந்த நேரத்திலே கோபம் ஏற்பட வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வர மேலே கூறிய நிகழ்வுகளினூடாக எமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். இதனை தாண்டி ஏனைய நேரங்களிலே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அடுத்த வகையான கோபங்களுக்கு இருக்கின்றனவே, இது பாரிய விளைவுகளையும் பாரிய அழிவுகளையும் ஏற்படுத்துகிறது. இதனால் தான் குர்ஆனிலே பல இடங்களிலும் சுன்னாவிலே பல இடங்களிலும் இந்த கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதாக பல வசனங்களும் பல ஹதீஸ்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அப்ப இந்த கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி நாங்க இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்றது என்று பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவிலே மிக அழகான உதாரணங்கள் இருக்கின்றன. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை பற்றி நமக்கு தெரியும். நபி அவர்கள் 11 திருமணங்களை முடித்திருந்தார்கள். பல மனைவியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தார்கள். அப்ப ஒவ்வொரு மனைவியர்களுக்கும் ஒவ்வொரு நேரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி கொடுத்திருந்தார்கள். இந்த நாள்ல நான் இந்த மனைவியுடைய வீட்டுல இருப்பேன், அடுத்த நாள்ல அடுத்த மனைவியுடைய வீட்டுல இருப்பேன் அப்படி என்று சொல்லி. இப்ப ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களுடைய வீட்டில இருக்கிறாங்க.
இப்ப இந்த நேரத்துல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சு, இப்ப தனியா சாப்பிடுறதுக்கும் அவங்களுக்கு மனம் இல்ல, கணவன் இல்லாம எப்படி சாப்பிடுறது? அப்ப என்னோட கணவனுக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் இந்த சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிடணும் என்று ஆசைப்படுறாங்க. தன்னுடைய அடிமையை அழைத்து சொல்றாங்க, இதை கொண்டு போய்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இப்ப அந்த அடிமையும் சாப்பாடு எடுத்துக்கொண்டு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்கிறார். இப்ப ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களுக்கு இந்த சாப்பாட்டை பார்த்த உடனே கோபம் ஏற்படுது. உடனே கையில இருந்த அந்த தட்டை ஒரு அடி, ஒரு தட்டு, அந்த பிங்கான் அப்படியே அந்த தட்டு கீழே விழுந்து அப்படியே உடைஞ்சு போகுது. இப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சஹாபாக்களும் இருக்கிறார்கள். ஒரு மனைவி என்னுடைய கணவனும் இந்த சாப்பாடை சாப்பிடணும் என்று சொல்லி ஒரு உணவு தட்டை கொடுத்து அனுப்புறாங்க. அதுவும் யாரோட டேன்ல? ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களுடைய டேன்ல. இப்ப இவங்களுக்கு கோபம் வந்துட்டு, உங்களோட டேன்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம், இது என்னுடைய டேன், இது எனக்குரிய நாள், என்னோட வீட்டுலதான் ஈப்பாங்க, சாப்பாடெல்லாம் நாங்க பார்த்துக் கொள்வோம். ஏதோ ஒரு கோபம் வந்துடுது, உடனே சாப்பாடை தட்டுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கையாண்டார்கள் இந்த நிகழ்வை? முன்னால ஒரு நபித்தோழர்களுடைய சமூகம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. என்னப்பா இது, நபி அவர்களுடைய மனைவிக்கு இப்படி கோபம் வந்து இப்படி தட்டி போட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இந்த அடிமை என்ன பண்ணுவாரு? அவர் வந்து ஜஸ்ட் ஒரு கம்யூனிகேஷன் தான், அந்த சாப்பாடை கொண்டு வந்தவர் தான் அவரு. அவர்ட கையில இருந்த பிளேட்டும் தட்டுப்பட்டு கீழே உடஞ்சிக்குது. இப்ப நபி அவர்கள் எதுவுமே பேசல, அப்படியே கீழே அமர்ந்து அந்த உடைந்த தட்டுகளை அப்படியே சேர்த்தெடுத்து ஆயிஷா ரதியல்லாஹுடைய கரத்துல கொடுத்து சொல்றாங்க, வேற ஒரு பிளேட் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வராங்க, கொடுத்து அனுப்புறாங்க, இதை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி. இப்ப ஒருத்தட்ட ப்ராப்ளம் முடிஞ்சாச்சு. இப்ப சஹாபாக்கள் தன்னுடைய மனைவியை பற்றி வேறு ஒரு கண்ணோட்டத்துல பார்த்திட முடியாது, பார்க்க கூடாது என்று நினைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், சஹாபாக்களை பார்த்து அப்படியே ஒரு இப்திசாம், மெல்லமா ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சிட்டு சொல்றாங்க, கது காரத் உம்முக்கும், உங்களுடைய தாய்க்கு ரோஷம் வந்துட்டு. எப்படி சொல்றாங்க என்று சொன்னால், உங்களுடைய தாய்க்கு ரோஷம் வந்துட்டு, ரோஷத்துடைய விளைவு தான் இது அப்படின்னு சிரிக்கிறாங்க. இப்ப இதைத்தான் சைக்காலஜிக்கலா என்ன பேசுவாங்கன்னு சொன்னால், theory of relationship. Theory of relationship என்று சொன்னால் வந்து உறவு முறை தியோரி என்று சொல்லி சொல்லுவாங்க. உறவு முறை தியரி என்று சொன்னால், அதாவது யாருக்கு என் மீது அதிகமான உரிமை இருக்கிறதோ அல்லது எனக்கு யார் மீது அதிகமாக உரிமை இருக்கிறதோ இந்த நேரத்துல தான் கோபம் வரும். கணவன் கோபப்படுவதாக இருந்தால் மனைவி மீது தான் கோபப்படுவார் அதிகமா.
மனைவி கோபப்படுவதாக இருந்தால் தன்னுடைய கணவன் மீது கோபப்படலாம், பெற்றோர் பிள்ளைகள் மீது கோபப்படலாம், பிள்ளைகள் பெற்றோர் மீது கோபப்படலாம். எங்க ஒரு ஆழமான ஒரு உறவு முறை ரிலேஷன்ஷிப் பீக்குமோ இந்த நேரத்துல தான் கோபம் வெளிப்படுது. இப்ப உளவியல் சொல்றது என்னன்னு சொன்னால் அந்த தியோரி ஆஃப் ரிலேஷன்ஷிப், உறவு முறை தியோரி. அப்ப இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சேஞ்ச் பண்றாங்கன்னு பாருங்க. கது காரத் உம்முக்கும், உங்களுடைய தாய்க்கு கோபம் வந்துட்டு. ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லல, கது காரத் ஜௌஜதி, என்னுடைய மனைவிக்கு கோபம் வந்துட்டுன்னு ரசூலுல்லாஹ் பயன்படுத்தல. எப்படி சொல்றாங்க என்று சொன்னால் கது காரத் உம்முக்கும், உங்களுடைய தாய்க்கு கோபம் வந்துட்டு. இப்ப சஹாபாக்களும் அப்படியே லைட்டா சிரிச்சிடுறாங்க, சரிதானே, அவங்கள டேட்ல இன்னொரு மனைவி சாப்பாடு கொடுத்தா ரோஷம் வராம ஈக்குமா? அப்ப சஹாபாக்களோட அந்த ப்ராப்ளமும் இஷ்யூவும் அப்படியே கிளியர் பண்ணப்படுது. அப்ப ரசூல்லா எப்படி அந்த உறவு முறையை அப்படி சேஞ்ச் பண்ணி அந்த கோபத்தை தணிச்சு கொள்றாங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்பீச்சர், மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபட், ஒரு சமூகத்துக்கான ஒரு லீடர் இப்ப கோபப்பட்டு ஏதாவது ஒன்று செய்திருக்கலாம். ஆனா ரசூல்லா எப்படி அந்த உறவு முறையை அப்படியே மாத்தி அமைச்சு அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி கொள்றாங்க. இதனால் தான் குர்ஆன் சொல்லுகிறது, வல் காதிமீனல் கைத், யாரெல்லாம் கோபத்தை அப்படியே மென்று விழுங்கி விடுவார்களோ இதுதாங்க சோனவாசிகளுடைய பண்பு. அப்ப அந்த உறவு முறையில ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த கோபத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்றாங்க. இப்ப நாங்க பாக்கலும் எப்படி என்று சொன்னால், இப்போ ஒரு எங்கட பிள்ளைகள் யாராவது ஒருத்தர் ரோட்ல விளையாடி கொண்டு இருந்து ஏதோ ஒரு கச்சால ஒன்று வந்து யார் ரெண்டு பேரும் அடிச்சு கொள்றாங்க. இப்ப வாப்பா பார்த்து சொல்லுவார், எப்படி இந்த வைஃப் கிட்ட எப்படி சொல்றாரு என்று சொன்னா, பாருங்க உங்களோட புள்ள செய்யற வேலையை, ரோட்ல நின்று சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாரு, ரோட்ல நின்று கத்தி கொண்டிருக்கிறாரு, பாருங்களே எங்கடா ஏண்ட புள்ள செஞ்ச வேலைன்னு சொல்லி சொல்ல மாட்டாரு, உங்களோட புள்ளைய பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அப்ப அந்த ரிலேஷன்ஷிப்பை மாத்துறதுனால கோபம் என்ன செய்யுது, கண்ட்ரோல் பண்ணப்படுது என்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சுட்டி காட்டுறாங்க. எப்படின்னு சொன்னால், ஒரு நிகழ்வு நடக்குது. இஸ்தப்ப ரஜுலானி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மஜ்லிஸ்ல, அந்த ஹதராவுல ரெண்டு பேருக்கு அப்படியே பெரிய முனாகஷா, வாக்குவாதம் பெய்து கொண்டிருக்குது. இது அப்படியே முத்துனதன் விளைவாக ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக் கொள்றாங்க. இவர் இவரை பிளேம் பண்றாரு, இவர் இவருக்கு பிளேம் பண்றாரு. இப்ப என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியாது. இப்ப இந்த நேரத்துல என்ன நடக்குது என்று சொன்னால், அப்ப இந்த நேரத்துல என்ன நடக்குது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பாருங்க, அந்த ரெண்டு பேருக்கிட்டையும் ஷைத்தான் வந்துட்டானே. இன்னி லஅலமு கலிமத்தன், எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், ஒரு வேர்டு ஒன்று எனக்கு தெரியும். லவ் காலஹா, அந்த வேர்டை ஒருத்தர் சொல்லுவார் என்று சொன்னால் அவர்கிட்ட எந்த கோபம் இருக்குதோ அந்த கோபம் அப்படியே விடுபட்டு பெய்து விடும் என்று சொல்லிவிட்டு, லவ் காலஹா, அவர் இந்த வார்த்தையை சொன்னால் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த எடுத்தறியப்பட்ட ஷைத்தானிடம் இருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற வார்த்தையை சொல்லட்டும், உடனே அவரிடம் இருக்கக்கூடிய கோபம் சென்று விடுமே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து புரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், கோபம் என்பது எங்கிருந்து ஏற்படுகிறது? ஷைத்தான்ட்ட இருந்து வருது. அப்ப இந்த கோபத்தை தணிக்க வேண்டும் என்று சொன்னால் ஷைத்தானை விரட்டணும். அப்ப ஷைத்தானை எப்படி விரட்டுறது? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வாசகம் என்ற அந்த ஒற்றை வார்த்தை போதும் ஷைத்தானை விரட்டி விட்டுரும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லி காட்டினார்கள், அல் கத்பு மினஷ் ஷைத்தான், கோபம் என்பது ஷைத்தான்ட்ட இருந்து வருது. அஷ்-ஷைத்தானு ஹுலிகத் மின்னார், இந்த ஷைத்தான் என்பவன் நரக நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப நெருப்பு வந்து துத்ஃபஉ பில்மா, நெருப்பு வந்து தண்ணீரால் அணைக்கப்படுகிறது. அப்ப தண்ணீரை கொண்டு இந்த நெருப்பை அணைச்சிக்கோங்க. நெருப்பு அணைக்கிறா என்னது? ஷைத்தானை விரட்டிக்கோங்கன்னு சொல்லி. அப்போ யாருக்கெல்லாம் கோபம் ஏற்படுகிறதோ அந்த நேரத்துல நீங்க மனசுள்ளுக்கு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, அந்த கோபம் அப்படியே இல்லாம போய்த்துரும். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலமாக சுட்டி காட்டுகிறார்கள். அதே நேரத்துல வந்து இது ஒருத்தருக்கு கோபம் ஏற்படுகிறது, சரி கோபம் ஏற்படுதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனை, ப்ராப்ளம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடுவுல ஏதோ ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது, இல்ல பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கு நடுவுல ஏதோ ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது, அல்லது ரிலேஷன்ஸுக்கு இடையில ஏதோ ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது, ஏதோ ஒரு டாபிக்ல. இந்த நேரத்துல யாருக்கு கோபம் வருகிறதோ கொஞ்ச நேரம் அவர் ரிலாக்ஸ் ஆயிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் எப்படி என்று சொன்னால், இதா கதிப அஹதுக்கும் ஃபல்யஸ்குத், யாருக்கு கோபம் ஏற்படுகிறதோ அவர் கொஞ்சம் மௌனம் ஆயிக்கட்டும், எதுவுமே பேசக்கூடாது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கட்டுமே என்று சொன்னால் அந்த ரிலாக்ஸ் ஆயிக்கிற நேரத்துல தான் அவருடைய சூடு அப்படியே தணிஞ்சு போகுது. இந்த பொறுமையாக அவர் சில நேரம் அவர் பொறுமையை கையாண்டார் என்று சொன்னால் அந்த கோபம் இல்லாம பெய்திரும். கோபம் இல்லாமல் போனால் அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அவருடைய செயல்கள், அவருடைய சிந்தனை எல்லாம் சீரிய நேரிய வழியிலே இருக்கும். நாங்க ஆல்ரெடி போன முறை பார்த்தோம் கோபத்தால் என்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்றதுல. ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படக்கூடிய நேரத்துல முதலாவது அவருடைய பிரெயின்ல ஏற்படுது தாக்கம், அதாவது அவருடைய சிந்தனையில, திங்கிங்ல. எதையாலும் தவறான கண்ணோல யோசிப்பார். அவர் அதுக்கு சொல்லிக்கலாம் அல்லது இதுக்கு சொல்லிக்கலாம், யாரோ ஒருத்தரை பார்த்து பேசியிருப்பாரு, இல்ல என்ன பார்த்துதான் இந்த வார்த்தையை சொல்லிப்பாரு, ஏதோ ஒன்று பேசிக் கொண்டிருப்பாரு, என்ன பத்தி தான் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் ஆயிக்கும். முதலாவது அவரோட திங்கிங்ல தான் முதலாவது பாதிப்பை ஏற்படுத்துறது. ரெண்டாவது அவருடைய வார்த்தைகள் மிகவும் பாரதூரமான வார்த்தைகளாக இருக்கும். இதனை புரிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க என்று சொன்னால், யாருக்கு கோபம் ஏற்படுகிறதோ ஃபல் யஸ்குத், அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கட்டும், அதுக்கு பின்னால் அவருடைய செயல், அவருடைய வார்த்தைகள், அவருடைய சிந்தனை எல்லாமே சரியாக அமையும். இப்பதான் சரியான முறையில் அவர் யோசிப்பாரு, இப்ப அவர் சிறந்த முறையில பேசட்டும் என்று சொல்லி. இப்ப சைக்காலஜி என்ன சொல்லுது என்று சொன்னால், அழகாவே சைக்காலஜி வந்து சொல்லுது, யாருக்கெல்லாம் கோபம் ஏற்படுதுன்னு சொன்னால், இந்த எங்க இருக்கிறது இல்லையா, இவர் என்ன பண்ணணும் என்று சொன்னால் வந்து ரிலாக்ஸிங், எப்படி ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொன்னால் வந்து அவருடைய வார்த்தைகள், அவருடைய செயல்களை வந்து கட்டவிழ்த்து விடுறதுக்கு முன்னால கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். இப்ப சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் வந்து relax before unleashing limbs and tongues. அவருடைய கை கால்களுடைய செயற்பாடுகளை வந்து கட்டவிழ்த்து விடுறதுக்கு முன்னால. கோபத்துல பாருங்க, சண்டை பிடிச்சா கோபம் வருது. கோபம் வந்து அடுத்தை வந்து கை கலப்பு சண்டை தானே. அவர் அடிச்சு கொள்வார், இவரை இவர் அடிச்சு கொள்வாங்க, இல்ல வார்த்தையின் மூலமாக தாக்கிக் கொள்வார்கள். அப்ப உளவியல் என்ன சொல்லுது என்று சொன்னால் கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுங்க, ஜஸ்ட் ஒரு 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 5 மினிட்ஸ் மாதிரி ரிலாக்ஸ் எடுத்துக்கோங்க. எப்படி சொல்லுது என்று சொன்னால் வந்து இந்த கோபப்படக்கூடியவர்கள் வந்து கவுண்ட் பண்ணட்டும், 1 to 30, 1ல இருந்து 30 வரைக்கும் கவுண்ட் பண்ணி கொள்ளட்டும் மனசுக்கு. 1, 2, 3, 4, 5ன்னு சொல்லிட்டு ஒரு 30 வரைக்கும் என்ன செஞ்சு கொள்ளட்டும், அப்படி கவுண்ட் பண்ணி கொள்ளட்டும். இப்படி கவுண்ட் பண்றதுனால என்ன நடக்குது என்று சொன்னால் அவருடைய உடல் சூடு அப்படியே தணியுது. உடல் சூடு தணிகிறதுனால அவருக்கு சரியான முறையில அவருடைய வாதங்களையோ அல்லது பேச்சுக்களையோ செயல்களையோ அழகான முறையில எடுத்து வச்சுக்கொள்ள இயலுமா போகுது என்பதாக உளவியல் சொல்லுது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்னாலே அந்த ஹதீஸ்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஃபல் யஸ்குத், மௌனமாயிக்கட்டும் என்று சொல்லி. அதே நேரத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா கதிப அஹதுக்கும், ஒருத்தருக்கு கோபம் வரக்கூடிய நேரத்துல வந்து ஃபல் யஜ்லிஸ், உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், எழும்பி நிற்கிறாரா அவர் உட்கார்ந்து கொள்ளட்டும். அவருடைய சேஞ்சிங் பொசிஷன், உளவியல்ல சொல்லுவாங்க வந்து என்னன்னு சொன்னால் சேஞ்சிங் the position, அவருடைய அந்த நிலையை மாற்றிக் கொள்ளட்டும். எழுந்து நிற்கக்கூடிய ஒருத்தர் கோபப்படக்கூடிய நேரத்துல உட்கார்ந்து கொள்ளட்டும். உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் கோபப்படுறாரா அவர் அப்படியே கொஞ்சம் சாஞ்சி கொள்ளட்டும் என்பதாக சொல்றாங்க. நாங்க ஆல்ரெடி பார்த்தோம் இந்த கோபம் ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட், இந்த தாக்கங்கள்ல ஒன்று தான் இந்த எர்தினலின் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் ஒன்று இந்த கோபத்துடைய நேரத்துல அளவு கடந்து சுரக்குது. அப்ப இந்த கோபத்தின் மூலமாக சுரக்கக்கூடிய இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது என்று சொன்னால் அவருடைய அந்த ஹார்ட் பீட்டை வந்து அதிக துரிதப்படுத்துகிறது. இந்த நேரத்துல பிளட் சர்க்குலேஷன் ஓவராகவே நடக்குது. பிளட் சர்க்குலேஷன் ஓவரா போற நேரத்துல அவருக்கு பிளட் பிரஷர்ஸ் ஏற்படுது. அதே நேரத்துல ஹார்ட் அட்டாக் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே நேரத்துல வந்து அவருடைய பிரெயின்ல வந்து இரத்த உறைவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடு இருக்குது. அவருடைய இரத்த நாளங்கள்ல வந்து இந்த உடல் உறுப்புகள்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட பகுதிகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக அந்த மருத்துவம் சொல்லுகிறது. அப்ப இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க என்று சொன்னால், எழும்பி நிற்கிற நேரம் உங்களுக்கு கோபம் வருதா அப்படியே உட்கார்ந்துக்கோங்க, உட்கார நேரம் கோபம் வருதா அப்படியே சாஞ்சிக்கோங்க. அப்போ மருத்துவம் என்ன சொல்லுது என்று சொன்னால், ஒருத்தருக்கு கோபம் வரக்கூடிய நேரத்தில் எழும்பி நிற்கிறார் என்று சொன்னால் அந்த எர்தினலின் என்று சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் வந்து அளவு கடந்து சுரந்துட்டு போகுது. இது அளவு கடந்து சுரந்துட்டு போறதுனால பாதிய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. கடைசியில ஹார்ட் அட்டாக்கோ அல்லது வந்து இரத்த உறைவுகளோ போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய சாத்தியப்பாடு இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களோட பொசிஷனை வந்து சேஞ்ச் பண்ணுங்க என்பதாக சொல்லுது. இப்படி நிறைய காரணிகள் வந்து எங்களுக்கு வகைப்படுத்தி கொண்டே போகலாம். மார்க்கமும் சரி, உளவியலும் சரி, மருத்துவமும் சரி, இந்த கோபத்தை எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்ணணும் என்று சொல்லி பல வழிகளை எமக்கு காட்டி தருது. இதனை பேசணும் என்று சொன்னால் பெரிய அதிகமான நேரமும் அதிகமான நாட்களும் எங்களுக்கு தேவைப்படும். எனவே இந்த வகுப்பை இதனோடு நான் முடித்துக் கொள்கிறேன், நேரம் போதாத காரணத்தினால். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களிலே இது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் விவரமாக தெளிவாக நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.